ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் ஏன் எதையாவது சிந்தித்து கொண்டே இருக்கிறாய்? என்னிடம் ஒரு விஷயத்தை நீ ஒப்படைத்து விட்டால் அதை நீ மறந்துவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். அனுதினமும் அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டு காத்திருக்காதே. எது நடக்குமோ அது நடந்தே தீரும். என்னிடம் ஒப்படைக்கப்பட்டவை நிச்சயமாக உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கும். நீ எதை ஒப்படைத்தாயோ அதற்காகவே நான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. இதுவே என்னையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு நான் தரும் சத்திய வாக்கு. நான் கொடுக்கும் சத்திய வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது என்ற நம்பிக்கை உனக்கு உண்டு அல்லவா? அதனால் இந்த நிமிடமே கவலையை விடு. நடப்பதை பற்றி யோசி, எதிர்காலத்தை பற்றி சிந்தி. எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உன் வாழ்க்கையில். இதற்கு நான் பொறுப்பு. ஓம் சாய்ராம். சாயோட ஒரு அற்புதமான ஒரு தெய்வ வாக்கு கேட்டீங்க. இது உங்களுக்கானது மட்டும்தான். எதற்காகவும் கலங்காதீங்க. அவர் உங்கள் கூட தான் இருக்கார். உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வந்திருக்காரு. சாய் எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தில் எப்பொழுதும் வந்து இருக்கணும். உங்களோட குடும்ப உறுப்பினராக அவரையும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா எப்பொழுதும் உங்களோட குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்கான வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதாவது வீட்டில் யாராவது ஒருத்தங்க விட்டு கொடுத்து தான் போகணும். உங்களால் முடிந்தால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. வெளியே யார் யாருக்கிட்டேயோ நம்ம எவ்வளவோ விஷயங்களை நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறோம். சகிப்புத்தன்மையோடு இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிறது கிடையாது. கோவப்படுறதுனால நம்ம எதுவும் சாதிக்க போகிறது கிடையாது. யார் மேலே கோவப்பட போகிறோம் வீட்டில்? ஒருவேளை நம்ம வீட்டில் இருக்கவங்க மேலே கோவப்பட்டோம் அப்படின்னா யார் மேலே அன்பு செலுத்த போகிறோம்? அதையும் யோசித்து பாருங்கள். யாருக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? எதற்காக இந்த வாழ்க்கை? எல்லாமே நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக தான். உங்களுக்காகன்னு தனிப்பட்ட முறையில் ஏதாவது கேட்டிருப்பீங்களா? உங்களோட உடல்நிலைக்காகன்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் கூட அதுலேயும் உங்களோட குடும்பத்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கணுங்கிற அந்த ஒரு உணர்வும் வந்திருக்கும். அதனால் உங்களோட குடும்ப நிம்மதியை முக்கியமாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களோட குடும்பத்தில் எந்த அளவுக்கு சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கோ சாய் ரொம்ப சந்தோஷமாக அந்த குடும்பத்தில் வந்து வாழ்வார். வெளியே இருந்து வருகிற ஒரு சில பிரச்சனைகளை சாய் பார்த்துக்குவார். இல்லை கர்ம வினையினால் அவங்க குடும்பத்தில் ஏதாவது தொல்லைகள் நேர்ந்தாலும் அதையும் சாய் பார்த்துக்குவார். ஆனால் நம்மளோட மனநிலையினால் நம்மளாக ஏற்படுத்திக்கிற பிரச்சனையை நம்ம தான் சரி செய்யணும்.
அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. மனநிலையை மாற்றும் சக்தி நமக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த சக்தியை கடவுள் எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. மனநிலையை மாற்றும் சக்தி யாருக்கும் கிடையாது. கடவுளோ குருவோ அந்த நிலை அவங்களுக்கு சக்தி இருந்தாலும் அதை வந்து அவங்க சரி செய்ய மாட்டாங்க. அதற்கான வாய்ப்பை தான் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒருவனோட பழசை எல்லாம் மறக்க செய்து அவனை ஒரு புது பிறவியாக ஆக்க மாட்டாங்க. அவனுக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு அவன் கண்ணு முன்னாடி காமிப்பாங்க. அவன் தான் அதை வந்து தேர்ந்தெடுக்கணும். எல்லா கடவுளும் அப்படி தான், எல்லா குருவும் அப்படி தான். அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயம். கர்ம வினையினால் ஏதாவது நடக்குன்னா உங்களோட சாய், நம்மளோட சாய், நீங்கள் நம்புகிற குரு அவர் பார்த்துக்குவார். மற்றபடி நம்மளோட மனநிலையினால் ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அதை நம்ம தான் சரி செய்து கொள்ளணும். நம்ம செய்கிற தவறுகளை உணர்வதற்கான சூழ்நிலையை வந்து உருவாக்குவார். டேய், நீ இந்த தப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கடா அப்படின்னு உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த வாய்ப்பை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம தவறு செய்துட்ருக்கோம் நம்ம வந்து உணர்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். நம்மளோட குடும்பத்துலேயும் நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு பிடிவாத குணமும் வரட்டு கௌரவமும் வீணாத கோபமும் கொண்டோம் அப்படின்னா அது நமக்கும் நம்ம குடும்பத்தையும் தான் அது பாதிக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்பொழுதும் தெளிவாக இருங்க. உங்களோட சாய் உங்கள் கூட இருக்கானோ அப்படின்னா உங்களோட குடும்பத்தில் அமைதி நிலவணும். அதற்கு நீங்கள் அட்லீஸ்ட் முயற்சியாவது எடுக்கணும். அப்போ தான் உங்களோட சாய் உங்கள் கூட வந்துருப்பார். உங்கள் வீட்டில் வேறு யாராவது மூலமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராக வேணா இருக்கலாம். உங்களோட மகனோ மகளோ இல்லை தாய் தந்தையரோ உங்களோட உடன் பிறப்புகளோ இந்த மாதிரியான பந்தங்கள்னால உங்கள் வீட்டில் ஏதாவது அமைதி இல்லாமல் போனால் கூட அதை சரி செய்யும் பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களோட குரு யார்? சாய். அந்த பொறுப்பு உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருக்கார் சாயி. சாயை நம்புகிறவங்க, சாயை வணங்குறவங்க இதை கண்டிப்பாக அந்த கடைப்பிடிக்கணும். அமைதியான சூழ்நிலையை உருவாக்குவராகவே நீங்கள் வந்து எப்பொழுதும் இருக்கணும். அதை விட்டு விட்டு எரியும் நெருப்பில் எண்ணெயை எடுத்து ஊற்றுற ஒரு ஆளாக வந்து இருக்கக்கூடாது. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். தேவையில்லாத கோபம் நம்மளை மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தையும் பாதிக்கும். சின்ன சின்ன வார்த்தைகள் கூட யோசித்து பேசணும். கோபமாக இருக்கும் பொழுது உங்களோட வாழ்க்கை துணையை யாராவது ஒருத்தங்க கோபமாக இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் எதிர்த்து பேசாமல் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட எடுத்து சொல்லி புரிய வைத்து அந்த நிலைமையை, அந்த சூழ்நிலையை வந்து சுமூகமாக்குவதற்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எதிர்த்து நின்று கேள்வி கேட்குறேங்கிற பேரில் நம்ம அதை வந்து அதிகமாக்கி விட்டுறக்கூடாது.
இதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். எப்பொழுதும் சாய் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருப்பார். அமைதியோடு அவரையும் வாழ வைங்க. அவர் உங்கள் குடும்பத்தை பார்த்துக்குவார். சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்க. சாய் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடிக்கொண்டு உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் சரி செய்து கொடுப்பார். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், கர்ம வினையினால் நிகழ்வும் ஒரு சில அசம்பாவிதங்கள்லேருந்தும் உங்களை வந்து காப்பாற்றுவார். தடைப்பட்ட காரியங்கள் ஒன்று ஒன்றா சரியாகுங்கிற நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே சரியாகும். நேற்று பதிவு வந்து கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயம் சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா அது நிச்சயமாக கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு இருக்கணும். ஒப்படைத்த விஷயத்தையே திரும்பவும் திரும்பவும் நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக காலதாமதம் தான் ஆகும். ஒப்படைச்சிட்டோம், அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட தொடர்ந்து நீங்கள் அடுத்தடுத்த வேலையை பாருங்கள். இன்றைக்கி நடக்கிற சம்பவங்களையும் சூழ்நிலைகளையும் தைரியமாக வந்து எதிர்கொள்ளுங்க. ஒப்படைத்த விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஏன்னா அது சாய்கிட்ட ஒப்படைக்கப்பட்டு விட்டதாகி ஆகிருச்சு. அதனால் அவர் பார்த்துக்குவார். எது நடக்குதோ அதை முழு மனதோடு வந்து ஏற்றுக்கோங்க. எல்லாமே நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும். பின்வரும் நாட்களில் அதற்கான காரணமும் நமக்கு வந்து தெரிய வரும். இதை எப்பொழுதுமே மறந்துடாதீங்க. இப்போ 2 நிமிஷம் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் சந்தோஷத்தை கொடுங்க சாயப்பா, நிம்மதியை கொடுங்க எங்களுக்கும் எங்கள் சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்பிக்கையோட சாய்கிட்ட பேசுங்க. என்ன வேணுமோ கேளுங்க. நிச்சயமாக உங்களோட அப்பா உங்களுக்கு தேவையானதை கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ 2 நிமிடம் நான் பேசாமல் இருப்பேன். இருந்தாலும் இந்த பதிவு போய்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் பிரார்த்தனை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த பதிவுலேருந்து வெளியே வாங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.